ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்க முன் ஒரு நாளை முன் பிறந்தாய், கலியுகம் பிறக்க முன் கால் நாளை முன் பிறந்தாய், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாய், மூவரை ஈன்றெடுத்தால் செத்து பிழைத்தால் இவனுக்கே பாரியானால் மாண்டு பிழைத்தால் மறுரூபமானாய் மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. ஓம் சக்தி அங்காளம்மா. இது பார்த்திங்கன்னா இந்த ஆலயம் நமது சேலம் மாவட்டம் ஆத்தூர் பெதநாயக்கம்பாளையத்தில் அமர்ந்திருக்கு. நான் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா மாந்திரிக பிரச்சனை, செய்வன கோளாறு, ஏவல், மோகினி தொந்தரவு, பேய் ஓட்டுறது, சாமி அழைச்சி விட்றது, கண் திருஷ்டி, தொழில் நஷ்டம் மற்றும் அனைத்து பிரச்சனைக்கும் மாந்திரிக பிரச்சனையும் இங்கே தீர்வு கொடுத்துக்கிட்டு வரோம். மாந்திரிக பிரச்சனை பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் நம்ம ஆலயத்தை தேடி வரலாம், சரி பண்ணி தரோம். நம்மளது ஏற்கனவே பார்த்திங்கன்னா வெப் நியூஸில் தீய சக்திகளை விரட்டும் அங்காளம் சேலம் ஆத்தூர் சாமியார் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது மாதிரி இப்போ ரோஜா டிவியில் நம்ம சேனல் வீடியோ வந்துட்டுருக்கோம். இப்போ புதுசாக நாங்களே பார்த்திங்கன்னா Salem god power அப்படின்னு சொல்லிட்டு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாங்கள் போகிற வீடியோக்கு எல்லாக்களையும் பார்த்து பழகிட்டு வாங்க. நான் உங்களுக்கு மாந்திரிக பிரச்சனைலேருந்து எப்படி தப்பிக்கிறது, தொழிலில் எப்படி முன்னேறதுங்கிறதுக்கு சக்கரங்கள், மந்திரங்கள் எல்லாமே கொடுத்துக்கிட்டு வருவேன். அதெல்லாம் பழகிட்டு வாங்க, உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஏவல்னால் என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சிக்கலாம். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செய்வனையாக வச்சிட்டு இருந்தாங்க போட்டி பொறாமையில். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஏவல் மாதிரி ஒரு ஆத்மாவை அனுப்பி விட்டுறாங்க. காலடி நகம், மண், துணி இதெல்லாம் வச்சு ஒரு ஏவல் அனுப்பி விட்றாங்க. அது அவங்க போய் பார்த்திங்கன்னா உடம்போடு ஒட்டி இருக்குது. முதல்ல ஒருத்தர் என்ன பண்ணணும்னா வீட்டில் போனோம்னா அவங்க தொழிலை கெடுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்கள சாப்பிடக்கூடாது, மசமசப்பாக இருக்குது, மந்தமாக இருக்குது, தூங்கக்கூடாது, கை கால் கொட்டைச்சல், வலி நலி, மூஞ்சி கருவடை ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அந்த உறுப்பெல்லாம் அந்த ஹார்ட் ப்ராப்ளம் வந்து கிட்னி பாதிக்கிறது, இந்த காமால வர்றது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உறுப்பை பாதிக்க ஆரம்பித்து மரணத்தை கொண்டு போய் விட்டுரும். இந்த மாதிரி பாதிப்பில் யாராக இருந்தும் எங்கெங்கேயோ போன சாமி சரியாகலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம கோயிலை தேடி வாங்க, சரி பண்ணி தரோம். உங்களுக்காக ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா அரிசி மாவில் உருவம் போடுறது, மைதா மாவில் உருவம் போடுறது, 21 கலத்துணீர் உருவம் போடுறது. ரொம்ப முடியாதவங்களுக்கு எருக்கங்குச்சிட்டி அதில் உருவம் போட்டு துணியில் உருவம் போட்டு அவங்களுக்காக பேர் நட்சத்திரம் கேட்டு ஒரு பொருள் தயாரித்து அதில் தொட்டு பார்த்திங்கன்னா வச்சு பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக பூஜை அவங்கள வச்சு பூஜை பண்ணி தரோம். அப்போ எப்பேற்பட்ட ஏவல் தீய சக்தியாக இருந்தாலும் அந்த ஒரே நொடியில் அழிஞ்சிரும். பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் நம்ம ஆலயத்தை தேடி வந்தால் நல்லது நடத்தி தரோம். விருப்பம் உள்ளவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள், தீர்வு நாங்கள் நல்லபடியாக தரோம்.